ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு எஃப்என்டியோட clock வித் fm radio தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக ஐபேடை யூஸ் பண்ணுறதுக்கும் பண்ணலாம். இதோட ஃபியூச்சர்ஸ் ஃபஸ்ட் என்னென்னு பார்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா clock, 2 அலாரம், fm, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்ஸு, ஐபேடு இருக்குது. ipod நீங்கள் சார்ஜ் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லை அதோட சாங்ஸ் இதில் நீங்கள் ப்ளே பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இதுதான் இதோட ஃப்யூச்சரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அலாரத்துக்கு கூட நீங்கள் fm இல்லை ஆக்ஸு இல்லை ipod இதில் இருக்க சாங்ஸை நீங்கள் ப்ளே பண்ணுற மாதிரியே வச்சுக்கலாம். இப்போ நான் அதுதான் உங்களுக்கு இந்த வீடியோ எண்டிங்கில் அந்த டெஸ்டிங் வீடியோ நான் உங்களுக்கு வச்சுருக்கேன், எப்படி அது ஒர்க் ஆகுன்றது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் பைன்னு இருக்கு இல்லையா, இதை நம்ம ஆன் பண்ணலைன்னா வெறும் clock மட்டும் ஓடிட்டுருக்கும். இதை ஆன் பண்ணிவிட்டு டைமை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதோட டைமை வந்து நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வர்றது வந்து டைமு, அது ஃபஸ்ட்டு ஹவர்ஸு, அடுத்தது மினிட்ஸு. இதை முடிச்சுட்டு உடனே பார்த்தீங்கன்னா மந்த்து, அடுத்தது டேட்டு, அதை மறுபடியும் அதை முடிச்சுட்டு மறுபடியும் ப்ரெஸ் பண்ணோன்னா அதுக்கப்புறம் வந்து இயரு. அதை செட் பண்ண முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 24 clock வேணுமா இல்லை AM PM clock வேணுமா, ரைவல் டைம் நார்மல் டைம் டைமிங் கேட்கும். அதை முடிச்சிட்டிங்கன்னா அந்த டைம் செட்டிங் முடிஞ்சிருச்சு. இதோட ஃபங்க்ஷன்ற பட்டன் அழுத்தோம்னா நமக்கு எந்தெந்த மோட் வேணுன்றதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் fm ரேடியோவில் வந்து ஆட்டோ டியூனிங்கு ஸ்கேன் இருக்கு இல்லையா, இது நம்ம கொடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஏரியாவில் என்ன சிக்னல் வைசஸில் கிடைக்குதோ அந்த fm radio எல்லாத்தையுமே ஆர்டர் பையாக அது கொண்டு வந்துடும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் இருக்கிற ஜாஸ்டிக் பார்த்திங்கன்னா வால்யூம் அப் அண்ட் டவுனு, அது மட்டும் இல்லாமல் சேனல்ஸ் டியூனிங் மாற்றுறதுக்கோசம் அது ரெண்டு வந்து அலாரத்துக்கு ரெண்டு சைட் பட்டன் கொடுத்துருப்பாங்க. இதில் அலாரம் செட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அலாரம் பண்ண லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த அலாரம் ஆன் ஆகிடும். அது டைம் எடிட்டிங்க்கு வந்துடும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹவர்ஸு, அடுத்து மினிட்ஸு. அதை முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்ன வகையான டைப்பில் உங்களுக்கு வேணும்னு கேட்கும். நீங்கள் வந்து fm யூஸ் பண்ண போகிறீங்களா இல்லை ஆக்ஸ் யூஸ் பண்ணுமா ஐபேடான்ட்டு அதை செட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வால்யூமில் அது ஆன் ஆகணும் அப்படின்றத கேட்கும். அந்த வால்யூம் செட்டிங் கொடுத்துட்டிங்கன்னா இது உங்களுக்கு ஆன் ஆகிடும். இப்போ போயிட்டு நீங்கள் ஸ்டாண்ட் பை மோடில் இதை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இப்போ எந்த ப்ரோக்ராமும் ஓடாது, clock மட்டும் ஓடிட்டு இருக்கும். நீங்கள் வச்ச டைமிங் வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இப்போ நான் வந்து இதில் fm உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறதுக்காக வச்சுருக்கேன் டைமிங்க்கு. இப்போது இந்த டைமிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த அலாரம் ஆன் ஆனது உடனேவே fm ரேடியோவும் ஆன் ஆகிடும். அதுதான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு யாருக்காவது இது போல் fm radio with clock டைப்பில் வேணும்னா நம்மளை சேனலில் contact பண்ணி வாங்கிக்கலாம். இது இப்போ நல்ல சேலில் தான் இருக்குது, கரண்ட்டில் யூஸ் ஆகக்கூடியது. 9 வோல்ட் 1 ஆம்பியர் அடாப்டரை போட்டு இதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதோட ஸ்பெசிஃபிகேஷன் இதுதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஸ் இருக்கிற இடத்துல நம்ம ப்ளூடூத்தும் இதில் ஃபிட் பண்ணியிருக்கோம். அதோட பட்டன் தான் இந்த சைடில் கொடுத்துருது. இதை ஒன்ஸ் ஆன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆக்ஸ் மோடில் வந்து ப்ளூடூத் ஒர்க் ஆகும். அதை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஆக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ரெண்டு ஃபியூச்சருமே யூஸ் பண்ணுன்றது ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து ப்ளூடூத்துக்காக மட்டும் அதில் நான் ஃபிட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஏன்னா நிறைய பேர் வந்து ஆக்ஸ் மட்டும்தான் இருக்கா, ப்ளூடூத் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு கேட்டுட்டு இருந்ததுனால அந்த ப்ளூடூத் கிட்ட இதில் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இது இப்போ நம்மக்கிட்ட சேலில் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு யாருக்காவது இது வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இதோட இன்னொரு ஸ்பெசிஃபிகேஷன் சொல்கிறேன்னு சொன்னோம் இல்லையா, இது ஐபேட். ஐபேட் வந்து இப்போ மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து சார்ஜ் வந்து ஏறலை, சார்ஜ் வந்து பேட்டரி ட்ரை ஆகிடுச்சு, அது வந்து சார்ஜ் பண்ண முடியல, ஆனால் சார்ஜர்லேயே போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது அப்படின்லாம் சில ஐபேட்ஸ்லாம் இருக்குது இல்லையா. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஐபேட்ஸ் எல்லாமே இதில் நீங்கள் சார்ஜ் போட்டுக்கின்னு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா அதுக்கான ஸ்பெசிஃபிகேஷன் தான் இது. இதில் வந்து நீங்கள் ஐபேடை போட்டுன்னா ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஏறிட்டு அதோட சாங் வந்து இதில் ப்ளே பண்ணும். நீங்கள் நார்மலாக ஐபேடில் எப்படி நீங்கள் சாங் ப்ளே பண்ணுவீங்களோ அதே மாதிரி பண்ணாலே அதோட சவுண்ட் வந்து இதோட அவுட்புட்டில் வர ஆரம்பிச்சிடும். இந்த வால்யூம் கண்ட்ரோலை யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு லவுடான ஒரு clock radio உங்களுக்கு வேணும்னு நினச்சின்னா இதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன். இது வந்து யூஸ்டு ஒன் தான். நீங்கள் நிறைய பேர் வந்து வீடியோ பார்த்துட்டு இது இன்னும் நியூவா அப்படின்னு கேட்குறீங்க. நம்ம வீடியோவில் வர்றது எல்லாமே மேக்ஸிமம் யூஸ் பண்ணது தான். உங்களுக்கு யாருக்காவது இது வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம contact number இருக்குது, நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோவை மேலும் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.